பணிபுரிய விரும்பும் பணியாளர்கள் முன்வருக. Jovita Mevin,
இதோ வருகிறேன்.
Jovanto,
இதோ வருகிறேன்.
Godwin Anthony,
இதோ வருகிறேன்.
Darwin Jose,
இதோ வருகிறேன்.
Mariam Jose,
இதோ வருகிறேன்.
Tobias,
இதோ வருகிறேன்.
Timothy Melvin,
இதோ வருகிறேன்.
Sherina Agnes,
இதோ வருகிறேன். இதோ வருகிறேன்.
Sabina Sabin Vejo,
இதோ வருகிறேன்.
Madonna Rosary,
இதோ வருகிறேன்.
Jesaldo,
இதோ வருகிறேன்.
Melvin Marcus,
இதோ வருகிறேன்.
Joe Leander,
இதோ வருகிறேன்.
Wilbert Cyril,
இதோ வருகிறேன்.
Elsie Ritika,
இதோ வருகிறேன்.
Sherwin Mitchell,
இதோ வருகிறேன்.
Magdalena Mona,
இதோ வருகிறேன்.
Solomon, Rosario Joshua,
இதோ வருகிறேன்.
Terin Nirmal.
இதோ வருகிறேன்.
அன்பு பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவரின் பலிபீடத்தின் முன் நின்று பணிபுரிய ஆசைப்படுகிறீர்கள். நீங்கள் நல்ல பீட பணியாளர்களாக மாற நீங்கள் அதன் நோக்கம் என்ன?
புனித ஜான் பெர்க்மன்ஸ் அவர்களின் பரிந்துரையின் பெயரால் நாங்கள் தூய ப- பணிபீட பணிபீட பணியாளர்களாக பணிபுரிய வேண்டுகிறோம்.
நீங்கள் பலிபீட பணியாளர்களின் பொறுப்புகளை உணர்ந்து அதன் சட்டங்களை முழுமையாக கடைபிடித்து வாழ விரும்புகிறீர்களா? விண்ணையும் மண்ணையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனை நம்புகிறீர்களா? அவருடைய ஒரே மகனும் கன்னிமரியிடமிருந்து பிறந்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு இறந்தோரில் இருந்து உயிர்த்தெழுந்து தந்தையின் வலதுபக்கம் வீற்றிருப்பவரான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறீர்களா? தூய ஆவியாரையும் தூய கத்தோலிக்க திரு அவையும் புனிதர்களின் சமூக உறவையும் பாவ மன்னிப்பையும் முடிவில்லா வாழ்வையும் நம்புகிறீர்களா?
பீட பணியாளர்கள் தங்களது விருப்பத்தையும் நம்பிக்கையையும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆண்டவரில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைவேன். விடுதலை என்னும் உடையை அவர் எனக்கு உடுத்தினார், நேர்மை என்னும் ஆடையை எனக்கு அளித்தார் என்ற எசாயா இறைவாக்கினர் வார்த்தைக்கேற்ப நம் பிள்ளைகள் இவர்கள் இறைவனின் அருளை நிறைவாக பெற இப்பொழுது புனிதர்களின் மன்றாட்டு மாலையானது பாடப்பட இருக்கின்றது. பீட பணியாளர்கள் மண்டியிட அனைவரும் இவர்களுக்காக மன்றாடுவோம்.
ஆண்டவரே, இரக்கமாயிரும். கிறிஸ்துவே, இரக்கமாயிரும். ஆண்டவரே, இரக்கமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித யோசேப்பே, புனித ராயப்பரே, சின்னப்பரே, புனித அந்திரேயாவே, புனித யோவானே, புனித மகதலா மரியம்மாளே, புனித தேவானே, புனித அந்தியோக்கு இன்னாசியாரே, புனித லாரன்ஸே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பெர்பெத்துவா பெனதிக்தம்மாளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அக்னேசம்மாளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித கிரெகோரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அகஸ்தீனாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அத்தனாசியம்மாளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பேசிலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மார்ட்டினாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பெனடிக்டே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பிரான்சிஸ் சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித வியானி மரிய ஞானே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித சியன்னா கத்ரீனம்மாளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித புனித ஜான் பெர்க்மான்ஸே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மரிய கொரத்தியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் எல்லா புனிதரே, புனிதையரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
கருணை கூர்ந்து எங்களை
மீட்டருளும் ஆண்டவரே,
தீமை அனைத்திலும் இருந்து,
எங்களை மீட்டருளும் ஆண்டவரே,
பாவம் அனைத்திலும் இருந்து,
எங்களை மீட்டருளும் ஆண்டவரே,
முடிவில்லா சாவிலிருந்து
எங்களை மீட்டருளும் ஆண்டவரே.
உமது மனித உடலேற்பினாலே
எங்களை மீட்டருளும் ஆண்டவரே.
உமது பினாலே உயிர்ப்பினாலே
எங்களை மீட்டருளும்,
ஆவியாரின் வருகையினாலே
எங்களை மீட்டருளும் ஆண்டவரே.
பாவிகளாகிய நாங்கள் உம்மை மன்றாடுகிறோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
பலிபீட பணிக்கென தேர்ந்து கொள்ளப்பட்ட இப்பிள்ளைகள் முழு மனதோடும் ஆற்றலோடும் மன நிறைவோடும் செயலாற்ற வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வாழும் கடவுளின் திருமகனாகிய இயேசுவே உம்மை மன்றாடுகிறோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்களுக்கு செவி சாய்த்தருளும்.
கிறிஸ்துவே எங்களுக்கு செவி சாய்த்தருளும்.
கிறிஸ்துவே கனிவாய் செவி சாய்த்தருளும்.
கிறிஸ்துவே கனிவாய் செவி சாய்த்தருளும்.
தூய ஜான் பெர்க்மன்ஸ் அவர்களின் பாதுகாவலில் இங்கே இருக்கும் பீட பணியாளர்கள் பீட பணிக்கென ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளப்பட்டு தங்களது பயிற்சியினை பெற்று முழுமையான பீட பணியாளர்களுக்கான அர்ச்சிப்பின் அடையாளமாக திருச்சிலுவை பெற்றுக்கொள்ள இருக்கிறார்கள். இவர்களை பலிபீட பணிக்கென உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படியாக இப்பொழுது இறை இயக்குனர் அவர்களை வெண்ணிற ஆடையையும் திருச்சிலுவையையும் அர்ச்சித்து மன்றாடுவார்.
சிறப்பாக கரங்களை குவித்து ஜெபிப்போம். ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, தூய பெர்க்மன்ஸின் வல்லமையான பரிந்துரையின் வழியாக தூய்மையின் அடையாளமாக இவ்வெண்ணிற மேல்துகிலையும் அவர்களது பணியின் அடையாளமாக திகழும் இந்த திருச்சிலுவைகளையும் அர்ச்சித்து புனிதப்படுத்தியருள உம்மை வேண்டுகிறோம். இதனால் எளிமையும் தாழ்ச்சியும் தூய்மையும் நிறைந்த இதயத்தோடு இத்திருப்பீடத்தில பணிபுரிய இவர்கள் ஆற்றல் பெறுவார்களாக. இவர்கள் அணிந்து கொள்ளும் திருச்சிலுவை இவர்களது தியாகம், சேவை மற்றும் அன்பின் அடையாளமாக திகழ்வதாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அனைவரும் எழுந்திருப்போம்.
இப்போது நம் பங்கில் உள்ள நம் பிள்ளைகள் மண்டியிட குருக்கள் திருச்சிலுவையையும் சிலுவை அடையாளத்தையும் அவர்கள் மீது வ- வரைந்து அவர்களை பீட பணிக்கென தகுதிப்படுத்துவார்கள். இறை மக்கள் நாம் அனைவரும் தூய ஆவியானவர் பாடலை பாடி நம் பிள்ளைகளுக்காக ஒப்புக்காக மன்றாடுவோம்.
வாரும் தூய ஆவியே, பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். வல்லமையால் எம்மை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும்.
வாரும் தூய ஆவியே, பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். வல்லமையால் எம்மை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும், ஆளுகை செய்யும்.
இவ்வழிபாட்டின்
முக்கிய நிகழ்வாக பலிபீட பணியாளர்களின் அர்ப்பணத்தின் முழுமையை வெளிப்படுத்த இப்பொழுது இறை அழுத்தல் இயக்குனர் அவர்கள் பலிபீட பணியாளர்களின் அர்ப்பண ஜெபத்தை செய்கிறார்.
பரிவிரக்கமுள்ள அன்பு தந்தையே இறைவா, நீர் உம்முடைய பிள்ளைகள் இவர்களை பீடப்பணியாளர்களாக தேர்ந்து கொண்டீர். தாழ்ச்சியோடு இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ள இவர்களை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கின்றோம். பீடப்பணியாளர்களின் பாதுகாவலராக புனித தூய பெர்க்மான்ஸ் அவர்களின் பரிந்துரையினாலே அவரது எடுத்துக்காட்டான வாழ்வை கடைபிடித்த நல்ல ஆர்வமிக்க பணியாளர்களாக உமக்கு உண்மையுடன் பணி செய்ய இவர்களை ஆசீர்வதித்து அர்ச்சித்தருளும். தூய ஆவியின் வரங்களாலும் கனிகளாலும் கொடைகளாலும் இவர்களை நிரப்பியருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அனைவரும் பலத்த கரவொலி எழுப்பி நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். சிறப்பாக இவர்களுக்காக ஜெபித்துக் கொள்வோம்.